ஐயோ, சுண்டல்மா என்ன வாசல்ல உட்காந்துருக்க? அன்னைக்கு ஆஃபீஸ் போலையா?
ஏல மகேஷ், ஆட்டோ எங்க?
சுண்டல்மா அங்க ஒரு இடத்துல நிறுத்திட்டு வந்திருக்கேன்.
நிறுத்திட்டு நடந்தா வந்த?
சுண்டல்மா, நானே உன்கிட்ட ஒரு விஷயத்தை பத்தி இப்போ பேசணும்னு தான் நினைச்சேன். நல்ல வேளை நீயே இருக்க. ஆஃபீஸ் போலையா?
இன்னைக்கு சாட்டர்டேனால மத்தியானத்தோடய முடிஞ்சிட்டு.
நல்லதா போச்சு. அப்ப நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரீயா பேசலாம். போனாண்டி போய் விளையாடல.
பிள்ளை இருக்கட்டும், நம்ம என்னத்த பேசி முடிக்க போறோம், உட்காரு.
சுண்டல்மா, நான் ஒரு சூப்பரான பிஸ்னஸ் ஐடியா பண்ணியிருக்கேன் தெரியுமா?
ஆட்டோ எங்க?
ஆட்டோ பத்தி தான். நீயே கேட்டா ஷாக் ஆயிருவ.
ஆட்டோவை வித்துட்டியா?
இல்ல இல்ல, ஆட்டோவை வாடகைக்கு விட்டுட்டேன். இப்போ வந்து ஆட்டோ ஓடும் தெரியுமா? டெய்லி 200 ரூபா அந்த ஆள் நமக்கு கொடுத்துருவாரு. நான் ஆட்டோ ஓட்டவே வேண்டாம். 200 200 ரூபா நமக்கு வந்துடும். ஆட்டோவும் நல்லா ஓடிக்கிட்டு இருக்கும்.
யாரை கேட்டு வாடகை கூட்ட? நீ ஓட்டுனீன்னா ஒரு நாளைக்கு 1000 ரூபாய் எடுத்துடலாம்ல.
1000 ரூபா எடுக்க முடியுது. நீ எந்த உலகத்துல இருக்க? ஒரு தெருவில் 5 பேர் ஆட்டோ வச்சிருக்கான். நம்ம எங்க 1000 ரூபா எடுக்க? இது நமக்கு நல்ல பிஸ்னஸ் ஐடியா. அதான் நான் வந்து ஒரு ஆள்கிட்ட விட்டுட்டேன் பத்துக்கிட்டு. நான் அப்படி வீட்டில் உங்க கூட ஜாலியாக ஃப்ரீயாக பேசிட்டு வச்சு இருக்கலாம் பத்தியா? ஆட்டோவுக்கு ஆட்டோவும் வச்சு 200 200 ரூபாயும் வந்துடும். 200 ரூபானா கணக்கு போட்டு ஒரு மாசத்துக்கு 6000 வந்துடுது.
பிச்சைக்கார பயல, உன் புத்தி எப்படித்தான் போகுது? நல்ல ஆட்டோ ஓடி ஒரு நாளைக்கு 1000 ரூபாய் சம்பாதிக்கணும்னு எண்ணம் இல்ல, வாடகை கூட்டு வந்துட்டியா? போய் முதல்ல ஆட்டோவை வாங்கு.
என்ன சுண்டல்மா, நான் எது பண்ணாலும் தப்பாவே பேசுற.
இப்ப உடனே போய் ஆட்டோவை வாங்கி இன்னைக்கு பூரா ஓட்டி 1000 ரூபாய் கொண்டு வரலன்னா வீட்டுக்குள்ள நடை ஏத்த மாட்டேன்.
என்ன சுண்டல்மா, அது ஓடட்டும், நான் ஏதாட்டும் வேலைக்கு போறேன்.
வெளிநாட்டுக்கு போய் ரெண்டா போச்சு. ஆபீஸ்ல சேர்த்து விட்ட அங்கேயும் நிக்க மாட்டேன்ட்ட, விளையாடிட்டு அலையுதியா?
நான் என்ன செய்யட்டும்? எனக்கு பிடிச்சமான வேலையே இல்லை. நீ அப்ப எனக்கு ஒரு ஜிம்மு வச்சு தாரியா? ஒரு 5-6 லட்சம் தான் செலவாகும்.
அடி செருப்பால நாய, மாரைக்கு ஜிம் வைக்கணுமோ? மரியாதையை இப்ப போய் ஆட்டோ வாங்கிட்டு வரல, நடக்கிறதே வேற.
நீ படிச்சிருந்தும் முட்டாளா இருக்க, உனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டுக்கு. சரி, நான் ஆட்டோவை வாங்கிட்டு வரப்போ. இன்னைக்கு எப்படி ஆட்டோவை கொடுப்பான்? அதான் நாளைக்கு 200 ரூபா வாங்கிட்டேனே, நாளைக்கு தான் கிடைக்கும். நம்ம இஷ்டத்துக்கு நம்மள அந்த சுண்டல்மா விடவே மாட்டுக்கா.
இப்படி பொறுப்பில்லாதவனை வச்சு நான் என்ன செய்ய? கடவுளே கடவுளே, எங்க அண்ணன் எவ்வளவு கஷ்டப்பட்டு வாங்கி கொடுத்தாரு ஆட்டோ. இவன் அந்த பாலைவனத்திலே காய போட்டிருக்கணும்.
ஏன் மொட்டை செல்லம், என்ன இன்னைக்கு பாபு மாமா வேலைக்கு போலையா?
நம்மளெல்லாம் இழுக்காளுவோ?
அவர் சனிக்கிழமை சில நேரம் அவருக்கு பாதியிலே ஆபீஸை முடிச்சு விரட்டிடுவாவ.
ஏன் மொட்டை செல்லம், நீ எதுக்கு ஒரு பிள்ளையோட நிறுத்திட்ட? உனக்கு ஒரு ஆம்பளை பையன் இருந்தா நல்லா இருந்திருக்கும்.
ஏமிட்டி நீ சைட் அடிக்கலான்னு அலையுதியோ?
ஆமா, இதே வீட்டில் அந்த கண்ணாடி போட்டு அந்த வயசான பாபு மாமா தானே இருக்காரு. அவருக்கு ஒரு தம்பி கிம்பி இருந்தா நல்லா இருந்திருக்கும். பாபு மாமா உங்க வீட்லயே நீர் ஒருத்தர் மட்டும்தானா?
ஆமா, எங்க வீட்லயும் நான் ஒருத்தர் மட்டும்தான், எங்க சித்திக்கும் அது மட்டும்தான்.
என் புருஷன் பின்னாடி இருக்காருல்ல, அவருக்கு ஒரு சித்தப்பா மாமன் ஒரு தம்பி ஒருத்தர் உண்டு. அவரு மாமன் கூட ஜாடைக்கு பாபு மாதிரியே இருப்பான்.
ஏன் அவரை வர சொல்லுங்கப்பா, ஆசையா இருக்கு.
அவன் வெளிநாட்டுலயோ வெளியூர்லயோ இருக்கான்.
பாபு மனசா உங்களுக்கு தம்பி இருக்கா? சொல்லவே இல்லை.
நான் அவனை சின்ன வயசுல பார்த்தது. என்னையும் அவனையும் ஒரே மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்க. இப்போ அவன் எப்படி இருக்கான்னு எனக்கு தெரியாது.
அவன் ஆளு சூப்பரா இருப்பானே. நீயாவது சோடா பிட்டியோடு இருக்க, அவன் சூப்பரா இருப்பான்.
அவனை பார்த்து வருஷம் இருக்கும் சித்தி.
ஏன் அந்த மன்மதம் பியார சொல்லுங்கம்மா.
அவன் பேரு ராமு.
என்ன உங்க வீட்டில் எல்லாத்துக்கும் ரெண்டு எழுத்துல தான் பேர் வைப்பீங்களா? பாபு, ராமு, மது.
என் பியார பார்த்தீங்களா சான்ஸ் ராணி பெருசு. ஆனா என் ஒரிஜினல் பேரு கலா, அதுவும் ரெண்டு எழுத்து தான்.
ஆமா, இவங்க அண்ணன் தம்பி அம்பிட்டு பேரும் பிள்ளைகளுக்கு ரெட்டை எழுத்துலதான் பேர் வைப்பாவ.
சரி, அந்த ராமு எப்ப வருவாரு? ராமு ராமையா.
உனக்கும் இந்த ராமுங்கிற பேருக்கும் ரொம்ப பொருத்தம் போல. மிந்தி ராமர் பின்னாடி சுத்திட்டு அலைஞ்சலா ராமையா ராமையான்னு பஞ்சாயத்து தலைவர் பின்னாடி. ஆமா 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 சொல்லிக்கிட்டாங்கப்பா.
ஏட்டி, இந்த முகாம் போட்டிருக்காவுல்ல, என் பேர்ல ஒரு கரெக்ஷன் இருக்குட்டி, அதை மாத்திட்டு வருவோமா?
என்ன உன் பேர்ல கலெக்ஷன் இருக்கு செல்லம்மா குட்டி?
தமிழ்ல செல்லம்மாவ குள்ளம்மான்னு போட்டிருக்காவ.
ஆமா, என் பேரும் நெட்டவள்ளியும் நொட்டவள்ளின்னு தானே போட்டு வச்சிருக்கு. வாங்க போய் மாத்திட்டு வருவோம்.
அப்ப இந்த சின்ன பிள்ளைய இந்த ரெண்டு வயசானவகிட்டையும் விட்டுட்டு போயிருவோம். ஏன் பாபு மாமா பிள்ளைய பாத்துக்கிடுங்க.
என்னைய பார்த்தா உனக்கு வயசானவ மாதிரி தெரியுதோ?
ஆமா, கல்யாணம் ஆயிட்டுனா அங்கிள் தான். ஆமா சொல்லிவிட்டேன்.
பளபளன்னு பேசாதகிட்டி, வாங்க போவோம்.
அட நம்ம கூட்டம்லாம் அங்கே தான் நிற்கு.
ஏட்டி, என்ன ஆதார் அட்டை ஏத்திக்கிட்டு வந்திருக்க?
ஆமாக்கா, முகாம் போட்டிருக்காவல்ல, பேர் கொஞ்சம் மாற்ற வேண்டியது இருக்கு பார்த்துக்கிடுங்க, அதான் வந்திருக்கேன்.
ஏன்டி உன் பேர்ல எதுவும் மாத்தி போட்டாவளா?
ஆமாக்கா, ஆதார் கார்டெல்லாம் நெட்ட வலிக்கு நொட்ட வலின்னு போட்டு வச்சிருக்கு. அதை எடுத்து விடணும் பார்த்தீங்களா, அசிங்கமாக இருக்குது. அன்னைக்கு ஏதோ ஒன்று வாங்குறதுக்கு போனேன் பார்த்துக்கிடுங்க, ஆதார் கார்டு கேட்டாவ நொட்ட வலி நொட்ட வலின்னு கூப்பிடுதாங்க.
அருமையான பெயர்.
கீதாக்கா, உங்கள் பேரை ஏதாவது மாற்றி விட்டா நல்லாயிருக்கும் உங்களுக்கு.
அவ பேரு பூத்தா. செல்லம்மாக்கா உங்களுக்கு என்ன? ஏம்மா என் பேர செல்லம்மாவ குள்ளம்மான்னு போட்டிருக்குமா. அட கடவுளே, எங்க வீட்லயும் தப்பு தப்பா தான் போட்டு வச்சிருக்கு பேரை.
என்னதுக்கா உங்கள் பேரையும் மாற்றி போட்டிருக்காவுல? பங்கஜத்தை புங்கஜம்னு எதுவும் போட்டிருக்கோ?
உங்களுக்காட்டும் ஒரு எழுத்து ரெண்டு எழுத்து தான் வித்தியாசமா எனக்கு பேரையே மாத்தி வச்சிருக்கு.
அப்படி என்னம்மா உங்க பேரை மாத்தி வச்சிருக்கு?
இவன் என் பேரு பங்கஜம், இதுல பங்காரம்னு போட்டு வச்சிருக்குமா. பங்காரம்னா என்னது?
பங்காரனா தெலுங்குல தங்கம்னு நினைக்கங்க, எனக்கு சரியா தெரியல.
தப்பு தப்பா அடிச்சு வச்சிருக்காவோ. சரி, அதை அந்த முகாம்ல வந்து மாத்திருவோன்ட்டு வந்தாச்சு. கூட்டம் ஊர்பட்ட கூட்டம் வந்து நிக்க. எடி பிள்ளை எங்க யார்கிட்ட விட்டு வந்திருக்கீங்க?
பாபு வீட்டில் தான் இருக்கான், அவரும் இருக்காருல்ல, ரெண்டு பேரும் பார்த்துக்கிட்டு வாவ. சரி வாங்க, நேரத்தோடி போய் லைன்ல நிற்போம். அப்புறம் அது வேற கூட்டம், ஊர்பட்ட சனமும் வந்து சேர்ந்து நிற்குவோம்.
இது யாரு பிச்சம்மா பாட்டியா? பரவாயில்லையே, நல்லா தேறி வந்துட்டு போலையே. ஆ என்ன பிச்சம்மா பாட்டி, ரெக்கை கட்டி பறந்துட்டு அலைஞ்சிங்க, எல்லாம் சரியாயிட்டோ?
என்ன எல்லாரும் நல்லா இருக்கீங்களா?
ஏ பிச்சு, ரெக்கெல்லாம் எங்க டாக்டர் வெட்டி விட்டுட்டாரா?
நான் இப்ப நல்லா இருக்கேம்மா. இப்ப 80 ஆகுது. ஒரு 20 வருஷம் இருந்தேன்னா போதும், ரொம்பலாம் ஆசை இல்லை.
ஓ, ஒரேடியா 100 தொட்டலான்னு முடிவு பண்ணியிருக்கீங்க. சரி சரி.
என்ன பிச்சம்மாக்கா, என்னாச்சு? ஆதார் கார்டை ஏற்றிட்டு வந்தாச்சு? ஆமாட்டி செல்லம்மா, நல்லா இருக்கியா? நான் நல்லா இருக்கேன் பட்டி. கொஞ்ச நாள் ஆஸ்பத்திரியில கிடந்தேன், இப்ப நல்லா ஆயிட்டேன். பேர் ஒன்று மாத்ததுக்கு வந்தேம்மா. எடுபட்ட செருக்கிய மாத்தி தரமாட்டேன் நிலையான நிக்காளுவ.
அப்படிலாம் சொல்ல மாட்டாங்களே, மாற்றி கொடுப்பாங்களே பாட்டி.
மாத்தவே மாட்டேன்ட்டால. நான் அதான் கோவத்துல காடை பிடுங்கிட்டு வந்துட்டேன். அப்படி என்னதான் மாத்தணும்? பிச்சம்மான்னு இருக்கிற பேரை பெரியான்னு மாத்தி கேட்டம்மா. அப்படிலாம் மாத்த முடியாது. சின்ன சின்னதா எழுத்துல ஏதாட்டு தப்பு இருந்தா சொல்லுங்க, பேரையே மாத்த முடியாதுங்க அழுவ. நான் எவ்வளவோ சண்டை போட்டு பார்த்தேம்மா, பேரை மாத்த முடியாது, முடியவே முடியாதுன்ட்டு அழுவ. எனக்கு எரிச்சலா ஆயிட்டுமா. 80 வயசுல பேரை மாத்த முடியாதாம அது பாட்டுக்கு இருந்துட்டு போட்டுமே, அதை எதுக்கு மாத்திக்கிட்டு? பிச்சம்மா பிச்சம்மாங்கவ நான் என்ன வீடு வீடாவை பிச்சையா எடுக்க? அதான் மாத்தலான்னு பார்த்தேன், மாத்த மாட்டாளுவலாம். பரவாயில்ல இருக்கட்டும், இனிமே என்ன யாரும் பிச்சம்மான்னு கூப்பிடாதுங்கம்மா, பிரியா பாட்டின்னு கூப்பிடுங்க.
இது நல்லா இருக்க பிரியா பாட்டி.
இவ்வளவு என்ன எனக்கு பேரை மாத்துறது, நானே மாத்திக்கிடுவேன். நான் இப்ப வீட்டுல போய் ஒரு பெண் எடுத்து இது மேல அடிச்சிருவேம்மா, அடிச்சு பெரியான்னு மாத்திருவேன்.
ஏ கூரைக்கட்ட பாட்டி, அந்த மாதிரிலாம் அடிச்சு கிடிச்சு எழுதுறாதீங்க, அப்புறம் செல்லாது.
செல்லாம போனாலும் பரவாயில்லம்மா, பிச்சைக்காரியோடி நான் இருக்க மாட்டேன். சரி, இதுகிட்ட பேசுறது வேஸ்ட். சரி நீங்க போயிட்டாங்க. முகாம் போட்டிருக்காவலாம், முகாமு பேரை மாத்தி தர மாட்டுக்காளுவ, என்ன பெரிய முகாமு.
சரி வாங்க, நம்ம உள்ளே போவோம்.
ஏ அம்மா, என்ன கூட்டம்.
போட்டானா எடுக்காவோ, தெரிஞ்ச ஒரு பவுடர் டின்னாவது எடுத்து போட்டு வந்திருப்பேன்.
ஏன் நம்ம ஆதார் கார்டை எடுத்தோன்னா கலாங்கிற பேர் தெரிஞ்சிரும். நமக்கு எதுவும் இல்லைன்னு சொல்லிட்டு பேருவோம்.
எடி சான்ஸ்ராணி, நீ ஆதார் அட்டை கொண்டு வரலையா?
என் பேர்லாம் நல்லாதாம்மா இருக்கு, எதுக்கு போட்டு மாத்திட்டு நான் கொண்டு வரல.
இழிச்சக்கா, அந்த பக்கம் லைன்ல கூட்டம் கம்மியா இருக்கிற மாதிரி இருக்கு, நம்ம அங்க போய் நிப்போமா? இங்க ஒரே கூட்டமா இருக்கு பத்தியில.
ஆ சரி வாட்டி போவோம்.
ஏட்டி வாரியா?
இல்லை இல்லை, நான் இங்கேயே எப்படியாட்டும் நின்று முடிச்சுட்டு வாரேன்.
சரி, அப்ப நீங்க கடை, நாங்க போறோம்.
ஏன் நீ அவங்க கூட போல?
போனால் எல்லாம் ஒரே கும்பலாக போய் நிற்கும். இங்கே அவ்வளோவா ஆள் இல்லை பற்றியா. கொஞ்சம் அப்படி இப்படின்னு நுழைஞ்சி ஏதாட்டும் சொல்லி நான் நொல்ல போயிடுவேன். இப்போ பாரு, இந்த அண்ணங்கிட்ட என்ன வாந்தி வருது, தள்ளி நில்லுங்கம்மா, அடிச்சு பரண்டு அம்புட்டு பேரும் ஓடிடுவானவ. எச்சுச்மி என்ன ப்ளூ பண்ணின்னு போட்ட அண்ணன் கொஞ்சம் நவுண்டு நில்லுங்களேன், ஒரு மாதிரி வாந்தி வர்ற மாதிரி இருக்குது பார்த்துக்கிடுங்க. போங்களேன் கொஞ்சம். என் நோய் நான் உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன், நீங்கள் ஏதோ நான் உங்கள் கண்ணுக்கே தெரியாத ஆவி மாதிரி நின்றுட்டு இருக்கீங்க. என் நோய்
ஆடச்சி, அந்த ஆள் ஒன்றும் ஒரு மனசியாவே நினைக்கல. வா, அவங்க கூடயே போவோம்.
Same same puppy same.
நல்ல நல்ல லேப்டாப்பாக வச்சிருக்காவல, போகிறதுக்குள்ள ஒரு லேப்டாப்பையாவது தூக்கிட்டு போயிடணும். ஆமாம்.
ஏ ஆத்தே, ஆதார் கார்டு மேடம் மண்டன்னு இப்படி இருக்கு.
ஏன் இவன் ராத்திரி உறங்கி அப்படியே எந்திரிச்சு வந்திருக்காப்பா.
பொம்பளை தலை கூட சீவணும்னு தோணலையே, இப்படி வந்திருக்காளே. வேகமா வாங்க, லைன்ல வாங்க.
மேடம், நாங்கள் நிறைய பேர் வந்திருக்கோம், 50 பேருக்கும் பேரை மாற்றி விட்டுருங்க.
ஏ படபடன்னு வாங்கம்மா, காபி குடிக்க போனோம்.
ஏ போங்கம்மா, அவங்க கோவத்தில் மண்டையை வச்சு மூஞ்சில குத்திடக்கூடாது, பயங்கரமாக இருக்கு.
ஐயக்கா, பேர் பங்கஜம், இதுல வந்து பங்காரம்னு இருக்கு, அதை கொஞ்சம் மாத்தி கொடுங்களேன். பங்கஜங்கிறதுக்கு வேற எதுவும் ப்ரூஃப் இருக்கா? எல்லாத்துலயும் பங்கஜம் தான்க்கா இருக்கு, இதுல மட்டும்தான் பங்காரம்னு போட்டிருக்காவ. சரி, ஃபார்ம் வாங்கி ஃபில் பண்ணி கொடுத்துட்டு போங்க, மாறிடும். ஆ சரி சரி. நெக்ஸ்ட், சீக்கிரம் வாங்க. இதுக்கு எம்பிட்டு காசு தரணும்? இது ஃப்ரீமா, கவர்மெண்ட்ல இருந்து ஃப்ரீயா கொடுக்காவ. ஆ ஆட்டோ ஆட்டோ. ஆ வணக்கம்மா, என் பேரு செல்லம்மா. என் பேரை வந்து குள்ளம்மான்னு எழுதியிருக்கு. ஆ சரி சரி, ஃபார்மை நிரப்பி கொடுத்துட்டு போங்க, எல்லாம் மாறிடும். எம்மா கேக்கன்னு தப்பா நினைக்காத புள்ளோய், நல்ல முடி, அழகான முடியா இருக்கு. இது நல்ல ஒரு சேத்து வச்சு ஒரு ரப்பர் பேண்டை போட்டு கெட்டுனா என்ன? ஏன் இப்படி பறக்கிளி மாதிரி விட்டுருக்க? ஏய் மொட்டை, நான் யோகி பாபு ஃபேனு, எனக்கு இதான் பிடிச்சிருக்கு. நாளைக்கு எனக்கு கல்யாணம் கட்டிக்க போறவனு இந்த மண்டி கட்டி தான் என்னை ஏத்துக்கிடணும். என் மண்டை யாராவது கிட்டல அடிச்சிங்கன்னா டேபிள்லாம் மூஞ்சிக்கு வந்துடும். சீ பொம்பளை, ஒரு அம்மா ஸ்தானத்துல இருந்து சொன்னா எப்படி எடுத்தெறிஞ்சு பேசுதா? நீ எனக்கு அம்மாவா? நீ எனக்கு அம்மானா என்னை மாதிரி முடிவை, என்னை மாதிரி பரட்ட முடிவை, பரட்ட முடிவை, வை முடிவை.
ஏ ஆத்தே, இது எங்கே உள்ள அரைமண்டல்னு தெரியலையா. ஏ அத்தை பாட்டிங்க வாங்க, நம்ம வேலையை முடிச்சுட்டு போவோம்.
ஏட்டி, இது உண்மையிலே ஆதார் கார்டு மேடமா இல்லைன்னா பைத்தியம் பிடிச்ச மேடமா?
ஏன் மொட்டைச்செல்லாம் நமக்கு என்ன வந்திருக்கு? பாவம் நிரப்பி கொடுத்துட்டு வா போவோம்.
ஆ குட் மார்னிங் பரக்கலி மேடம். என் பேர் nettavalli, இதில் நொட்டவள்ளின்னு போட்டிருக்கு, அதை கொஞ்சம் மாற்றி கொடுங்க.
யார் யார் விட்டாவ? நெட்ட வலி குட்ட வலி, என்ன பேர் இது? நல்ல பேரா விட முடியாதோ? ஆ நல்ல பேரா விட முடியாதோ? ஆ நல்ல பேரா விட முடியாதோ?
ஆமாம் இல்லைச்சிங்க, உங்ககிட்டலாம் அப்படி பேச்சு வாங்கணும்னு எங்கள் தலையில் எழுதி இருக்குல்ல. இது எங்கள் பாட்டி விட்ட பேர். கொஞ்சம் மாற்றி கொடுப்பீங்களா, இல்லைன்னா முள்ளமன்றி மாதிரி கத்திட்டு கிடப்பீங்களா?
அந்த பாம்பை நிரப்பி கொடுத்துட்டு போங்க, எல்லாம் மாறிடும். காபி குடிக்கணும் போல இருக்கு. இன்னும் எத்தனை பேர் தான் நிக்கீங்க? ஆ? ஆ.
வேணா நீங்கள் ஒரு காப்பி அடிச்சுட்டு வந்து உட்காருங்களேன். ஒரு மாதிரி பறந்துக்கிட்டு இருக்கீங்களே.
அப்படிலாம் போக முடியாது, சத்தம் போடுவாவ. ஆமா, அடுத்து வாங்கம்மா, வாங்க வாங்க வாங்க.
அடுத்த ஆள் போங்க. யோகி பாபா மேடம் ஏசுதாவல்ல போங்க.
Hello, excuse me, I am mister Geetha.
இது ஒரு மேனாமணிக்கு அவட்ட போய் இங்கிலீஷில் பேசிகிட்டு இருக்கு.
ஏ சீக்கிரம் சொல்லுமா, எனக்கு காபி குடிக்கணும் போல இருக்கு.
அதாவது பார்த்தீங்கன்னா இது என்னுடைய புருஷனுடைய ஆதார் கார்டு பார்த்துக்கிடுங்க. அவர் பேரை ஒரு சின்ன மிஸ்டேக், சுரேஷ் அப்படிங்கிற என்னுடைய புருஷனுடைய பேரை மகேஷ்ன்னு போட்டிருக்கேன். இதை கொஞ்சம் மாற்றி கொடுக்கீங்களா? எம்மாடி, எனக்கு நெஞ்சு வெளியே வந்துடும் போலயே. என் புருஷனை கூட்டிட்டு வரேன் தாய், என்ன விட்டுரு.
இது சரியான டென்ஷன் பார்ட்டி போலயே, என்ன கோவப்படுது?
வேற யாருக்கும் பேர் மாத்தணுமா?
இல்லம்மா, எனக்கெல்லாம் எதுவும் இல்லை, வாங்க கிளம்புவோம்.
ஏக்கா யோகி பாபா அக்கா நாங்கள் போயிட்டாரங்க பாய்.
சீக்கிரம் வாங்கம்மா, காபி குடிக்கணும் போல இருக்கு. சீக்கிரம் போங்க போங்க போங்க.
காப்பிக்கு செத்தவளா இருப்பா போல. சை.
காபி குடிக்கணும் காபி குடிக்கணுங்க. பேரை மாத்தி விடுவாள் இல்ல, அடுத்த வருஷம் வரைக்கும் காத்திருக்கணுமான்னு தெரியலையே. எப்பா ஒரு வழியா கூட்டெல்லாம் களைஞ்சு போச்சுப்பா, போய் காப்பியை குடிச்சிட்டு வரணும்.